ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி வரக்கூடாதா?
நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க அங்குசத்தின் தேர்தல் களம்.
திண்டுக்கல்லில் திமுக சார்பில் நேற்று திராவிட பொங்கல் விழா கட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்றிருக்கு. இந்த விழால அமைச்சர் ஐ பெரியசாமி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரே அரசு திமுக தான். அரசியலில் ஓய்வு இல்லை, நான் ஓய்வு பெறுவேன் என கனவு காணாதீர்கள். எங்கள் தலைவர் கருணாநிதி 94 வயது வரை அரசியலில் கோலோச்சினார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நமது முதல்வர் 100 வயது வரை தமிழகத்தில் ஆட்சி புரிவார். நான் இருக்கும் வரை திமுகவினரின் கனவு வீண் போகாது. கட்சியினர் மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும். நாம் ஒரே குடும்பம். திமுக குடும்பத்தின் தலைவர் கருணாநிதியாக இருந்தார், தற்போது ஸ்டாலினாக உள்ளார். அடுத்து உதயநிதி வரக்கூடாது என என்ன இருக்கிறது? அந்த குடும்பத்தின் உழைப்பு இருக்கிறது. தியாகம் செய்துள்ளனர். தமிழ்நாட்டு மக்களுக்காக பல நன்மைகளை செய்துள்ளனர். பட்டா வீடு கொடுத்துள்ளோம். மு.க. ஸ்டாலின் மீண்டும் முதல்வர் ஆவதை யாரும் தடுக்க முடியாது. இந்த தைப்பொங்கலில் உறுதியேற்று தேர்தல் பணியாற்றிட வேண்டும் என்றார் ஐ பெரியசாமி. விழாவில் துணை மேயர் ராஜ்யப்பா மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.